வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ அப்படின்னா என்ன? சிவசிவம் அப்படின்னு சொன்னால் தீவினை மாளுமா அப்படின்னா மாளாது. இது ஒரு இறைவன் வகுத்து வைத்த பாஷை. இந்த இது புரியலை அப்படின்னா நமக்கு வந்து திருமந்திரம் மொத்தமே நீர்மேல எழுதின எழுத்து மாதிரி. திருமந்திரம் என்பது நாம் இறைவனடி செல்வதற்காக வேண்டி, முக்தி அடைவதற்காக வேண்டி தொகுத்து கொடுக்கப்பட்ட, இறைவனால் தொகுத்து கொடுக்கப்பட்ட, இறைவன் வடிவில் உள்ள திருமூல தேவநாயனாரால் தொகுத்து கொடுக்கப்பட்ட, சதாசிவமாக எங்கும் நிறைந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் திருமூல தேவராயனார் தொகுத்து கொடுக்கப்பட்ட அம்பிகையின் வேத நூல். வேதம் என்றால் இறைவனின் பாஷை. அந்த பாஷை வந்து இங்கே வைப்ரேஷனாக இருக்குது. இந்த வைப்ரேஷனாக இருக்கிற இதுதான் வேதம். அதை மந்திரம்னாலும் எண்ணங்கள், அலைகள், இதுதான். ஸோ பூமியில் வந்து முதல்ல வந்து இருக்கிறது வந்து படைச்சது வந்து சக்தியை தான் அப்படின்ட்டு, சக்தி வடிவம், சக்தி தன்மைகள், இந்த மாதிரி. அதுக்கு முன்னாடியே எண்ணிலி தேவர்கள், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். 7 உலகம் இருக்குது. 7 உலகத்தில் நம்ம செய்த கர்ம வினைகளின் தொடர்ச்சியாக அதற்கு ஏற்றபடி இங்கே இந்த உயிர்கள் உருவாகிறது. இங்கே யாரும் அம்மா அப்பா அவங்க தான் இந்த உயிரை உருவாக்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நமது தாய் தந்தை அவங்க ஜஸ்ட் ஒரு காக்கா முட்டை, குயில் முட்டை வந்து காக்கா கூண்டில் வளர்கிற மாதிரி தான் இங்கே இந்த உடம்பு குயில் முட்டை ஆனது நமது தாய் தந்தையரின் கூட்டில் வளர்கிற மாதிரி தான் இங்கே வந்து உருவாகிறது எல்லா உயிர்களும். அதற்கு பாடல்கள் பார்த்தோம். ஒரு 3 வருஷமாக வந்து திருமந்திரம் வந்து விடாமல் காணொலியில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்ம கூட பேசக்கூடிய தமிழ் வேத நூல். எவ்வாறு நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்துகிறோமோ அவ்வாறு நமக்கு அருள் செய்வன். அதாவது எண்ணிலி பாவிகள் நன்னு, அதாவது நம்மளை தேடி இறைவன் வருகிறான், அவனை வந்து நம்ம வந்து விட்டு விலகி போகிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து நமச்சிவாய அப்படின்னா என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்துட்ருப்போம். நிறைய சொற்பொழிவாளர்கள், நிறைய கல்வியாளர்கள் நிறைய வந்து படித்து கேட்டிருப்போம். பட் நமசிவாய அப்படின்னா திருமந்திரத்தில் எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
ஐந்து பஞ்சபூதங்களுக்கும் நம சிவாய அப்படின்ட்டு ஒரு தத்துவம் மாதிரி அது ஒரு மாதிரி இருக்கும். பட் இங்கே நம சிவாய அப்படின்னா என்ன? இந்த உடம்பு ஒரு மண்பாண்டம்னு சொல்றாரு. இந்த பாடல்கள் எல்லாமே சொல்றது. இதுக்கெல்லாம் வந்து பாடல்கள்லாம் பார்த்துட்டோம். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம், திண்ணன்று இருந்தது தீயினை சேர்ந்தது, விண்ணின்று மின் மண் நீர் விழுந்தால் இந்த மண் திருப்பியும் வந்து மண்பாண்டமானது திருப்பியும் மண்ணோடு கலந்து மக்கி போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பாடல். அது மாதிரி திண்ணன்று இருந்தது தீவினை சேர்ந்தது, தீயினை அல்லது தீவினை எப்படின்னாலும் ஒன்று தான். அருட்பெருஞ்சோடிய ஜோதியில் கலக்கிறது தான் ஆக்சுவலாக. இந்த ஒன்று மோட்சம் அடைஞ்சு போயிடும் இந்த உடம்பு கடைசி பிறவி எடுத்து, இன்னொன்று வந்து இங்கேயே பிறந்து பிறந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். இந்த மாதிரி பிறந்து பிறந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த மண்பாண்டத்தை தீவினையோட சேர்க்கறது தான், தீவினையோட சேர்க்கறது தான் இந்த மொத்த திருமந்திரம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும். ஆக்சுவலி 2717வது பாடல நம்ம பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்குது இந்த சிவசிவ மந்திரம். சிவாய நம என சித்தம் உருக்கி அவாயம் அறவே அடிமையது ஆக்கி சிவாய சிவசிவ என்றென்றே சிந்தை அவாயம் கெட நிற்கும் ஆனந்தமாமே. 2718. 15வது பாடல்ல வந்து சிவசிவ என்றே தெளிகிலர் ஊமர், சிவசிவ வாயுவும் வாயுவும் தேர்ந்து உள் அடங்க சிவசிவ வாய தெளிவுணுள்ளார்கள் சிவசிவவாகும் திருவருளாமே. சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதிதானே, அதான் முக்தி. நம என்னும் நாமத்தை நாவில் ஒடுக்கி வந்து ரொம்ப ஒரு செம கான்செப்டுங்க. நம அப்படின்னா அவர் என்னன்னு சொல்றார், நம என்னும் நாமத்தை நாவில் ஒடுக்கி சிவ வென்னும் நாமத்தை சிந்தையுள் ஏற்ற பவமது தீரும் பரிசுமதற்றால் அவமதி தீரும் அரும் பிறப்பு அன்றோ அப்படின்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து சிவசிவ என்றே தெளிகிலர் ஊமர், சிவசிவ வாயுவும் தேர்ந்து உள் அடங்க, தேர்ந்து உள்ளடங்க.
அப்பன்னா நம்மன்னா என்ன அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து தெரியணும். 1013வது பாடலில் நம்மன்னா என்னன்னு சொல்கிறாரு. நமன்னா 1013வது பாடலில் நமவது ஆசனம் ஆன பசுவே சிவமது சித்தி சிவமாம் பதியே நவமரவாதி நாடுவதென்றால் சிவமாகும் மாமோனம் சேர்தல் மெய்வீடே. இது மூன்றாம் தந்திரத்தில் வரக்கூடிய பாடல்கள். இது எல்லாமே வந்து எல்லா தந்திரத்திலையுமே வந்து வெளிப்படையாக சொல்லியிருப்பார். 9 தந்திரத்திலையும் கூறுவது ஒன்றுதான். வெவ்வேறு பாஷைகளில் சொல்கிற மாதிரி வெவ்வேறு உதாரணங்களோட சொல்லி இது பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். 8 ஆசனங்கள் வந்து எண்ணில்லாத ஆசனங்கள் இருக்குது. அதில் நம என்னும் ஆசனம் அப்படின்ட்டு ஆசனம் வந்து இந்த உடம்பு பண்ணக்கூடியது. இந்த உடம்பு பண்ணக்கூடிய நம என்னும் ஆசனம் இந்த பசு. அதான் நம வது ஆசனமான பசுவே. இந்த மாதிரி நமன்ற ஆசனத்தை செய்யக்கூடிய பசு மெய்த்தவம். அந்த பசு செஞ்சா சிவமது சித்தி சிவமாம் பதியே. ஸோ பதியை நீக்கி இந்த பதியோட போய் சேர்றது தான் இது ஆக்சுவலாக முக்தி அடைகிறது. நம அது ஆசனம் ஆன பசுவே. நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம், சூரிய நமஸ்காரம் இதெல்லாம், அதுக்கு பலன்கள் வந்து நம்மளுக்கு வந்து உடனே தெரியாது. அது மாதிரி தான் நம்ம வந்து மெய்த்தவம் இருக்கிறோம். இந்த உடம்புனால வந்து கண்ணை மூடிட்டு இங்கே வந்து நடு நாடியில் வந்து கூடுறது தான் சுழுமுனை நாடியில். இங்கே வரைக்கும் நம்மளால் வந்து அறத்தோடு வாழ்ந்து தவத்தோடு வாழ்ந்து இந்த மாதிரி பண்ணால் இங்கே வந்து அது ஒரு பயிற்சி. இந்த மாதிரி கண்ணை மூடின உடனேவும் கண்ணு ரெப்பைக்கு உள்ளே இங்கே வந்து ஜாயிண்ட், அதாவது நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி, நாசி நுனியின் நடுவில், அதான் இது. மாத்திரை போதும் மறித்து உள்ளே நோக்குமின், இந்த இடம் மாத்திரை போதும் மறித்து உள்ளே நோக்குமின், பார்த்த அந்த பார்வை பசுமரத்து ஆணி மேலே போயிருச்சு அப்படின்னா அந்த ஆர்த்த பிறவி அகன்ற விட்டு ஓடிடும். இதுதான் ஆக்சுவலாக இந்த வரைக்கும் செய்கிற வரைக்கும் நம இந்த உடம்பால செய்யக்கூடிய காரியம் இது நம.
இது ஒழுங்காக ப்ராப்பராக செஞ்சிட்டோம் அப்படின்னா சிவக்கு போயிடும். அடுத்த ஸ்டேஜ் போகும்போது இந்த உடம்பு வந்து அது வந்து தன்னை மறந்துடும். ஊனினை நீக்கி உணர வல்லார்க்கன்றி தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே அப்படின்ட்டு. இந்த நம வந்து முடிஞ்சிச்சு இந்த இடத்துல அப்படின்னா துரியம் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நடக்கக்கூடியது தானாக எல்லாமே தானாக நடக்கக்கூடியது. பட் நம்ம அப்படின்றது இது நம்மளாக நம்மளது முயற்சிகளால் கண்ணை மூடி உட்கார்ந்து இறைவனை தியானம் செய்யும் போது நடக்கக்கூடிய இந்த ஆசனமான பயிற்சி வந்து நம இங்கே கொண்டு போய் இங்கே சேர்க்கறது தான் நம. ஸோ இந்த ஆசனமானது இந்த பசு இந்த மாதிரி போயிட்டுனா சிவம் அதுக்கு மேலே வரக்கூடிய அந்த மின்னணைய பொய் உடல், இது பொய் உடல். இந்த பொய் உடலால் செய்யக்கூடிய அந்த ஆசனம் அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா மின்னணைய பொய் உள்ளே போகிறது 16 கலை, 18 கலை, 12 கலை, இடகலை, பிங்கலை, சந்திரகலை, சூரியகலை, ஆண்கலை, பெண்களை, வலக்கலை, இடக்கலை, இது எல்லாமே ஒன்று தான். இது மாறி நிக்கி இதை போய் சேர்க்கறது, அது மேலே உள்ளே போகிறது தான் வந்து சிவம். புரிஞ்சுக்கோங்க. சிவாய அதுதான் வந்து இதில் வந்து சொல்கிறாரு. ஆனந்தம் ஆனந்தம் அந்த பாட்டில் வரும். சிவாய அறிவார் பலர் இல்லை, சிவாய அறிவார் பலர் இல்லை அப்படின்ட்டு ஒரு பாடல் இருக்கு. அந்த சிவாய இந்த தெரியாது, நம்மத்தை இந்த மாதிரி பண்ணால் சிவாய போயிடும். அந்த சிவாய வந்து யாருக்கும் தெரியாது, பலர் இல்லை. யோகிகளுக்கு வந்து புரியும், அது எடுத்து சொல்றதுக்கு வந்து கஷ்டம் ரொம்ப. ஏன்னா அது மௌன சமாதி ஆகிடும். இந்த மாதிரி வரும்போது எல்லா சித்திகளும் கைவர கூடும் நமக்கு. அந்த மாதிரி கூடும்போது நம்ம இந்த திருப்பியும் வந்து நமக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த உடலுக்கு போயிட்டு திருப்பியும் இந்த பசுவுக்கு வந்துடக்கூடாது அப்படின்றா வந்து நமக்கு வந்துடக்கூடாது. அதான் வந்து நம சிவாய அப்படின்ட்டு சொல்லிட்டு சிவாய நம, இந்த சிவாய நம இந்த மாதிரி வந்தோம் அப்படின்னா திருப்பி வந்து இந்த உடம்பு வந்து திருப்பி இங்கே இருக்கிற இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்மளுடைய இச்சைகளுக்கு வந்து அடிபணிஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பியும் நமக்கு பிறவி உண்டு, முக்தி இல்லை அப்படின்றதுதான் நம சிவாய. அதுதான் வந்து சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்ன தேவருமாவர் அப்படின்ட்டு இந்த பாடல் இருக்குது. ஸோ இது வந்து இது எப்படி இங்கே கொண்டு போய் சேர்க்கிறன்றது தான் நாலாம் தந்திரத்தில் முதல் பாடலில் முதல்ல வந்து இந்த 943வது பாடலில் சொல்றாரு இந்த நம வந்து எப்படி நம்ம வந்து இந்த ஆசனம் நம்ம எப்படி பண்றது அப்படின்ட்டு. இந்த மந்திரம் வந்து பறந்து கிடக்குது. 943 பறந்தது மந்திரம் பல்லு உயிர்களுக்கு எல்லாம், எல்லா உயிர்களுக்கும் இந்த மந்திரம் கிடக்குது, இந்த வைப்ரேஷன் இருக்கு. ஆனா எப்படி கொண்டு போகணுங்கிறத வந்து வரம் தரும் மந்திரம் வாய்த்திட வாங்கி, துறந்திடும் மந்திரம் சூழ்பகை போக, உரம் தரும் மந்திரம் ஓம் என்று எழுப்பே. அதுதான் பிரணவம். பிரணவம் ஏற்கனவே அதுதான் பிரணவம். சவுண்டு வேவ்ஸ். சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டு, சித்தத்தினுள்ளே சிவத்தை காட்டுன்னு அவை வந்து அகவல்ல வரும் பாடல். சத்தத்துக்குள்ள சதாசிவம். கண்ணு நாக்கு மூக்கு செவிஞான இந்திரிய கூட்டத்துல எல்லாம் போய் சேர்ற இடம் உள்ள ஒன்று இருக்கு. அதை போனா தான் ஆச்சாரியன் இருக்கும் இடத்துக்கு போக முடியும். அந்த இதுதான் மீனிங் இது. ஸோ இன்னொரு தடவை பாருங்க, 943 பறந்தது மந்திரம் பல்லு உயிர்களுக்கெல்லாம், வரம் தரும் மந்திரம் வாய்த்திட வாங்கி, துறந்திடும் மந்திரம் சூழ்பகை போக, உரம் தரும் மந்திரம் ஓம் என்று எழுப்பே. இதுதான் நம ஆசனம். நம என்னும் ஆசனம். நாவில் ஒடுக்கி, நாவில் ஒடுக்கின்னா இங்கனக்குள்ள வந்து நடு, நா அப்படின்னா நடு, மத்தியில், நாவில் ஒடுக்கி. அதான் சிவமன் ஆசனம் போய் சேர்ந்தா முக்தி அப்படின்ற பாடல். ஓம் எழுப்பி அந்த உத்தம நந்தியை, இந்த நந்தியை நாம் என்று எழுப்பி, நடுவெழு தீபத்தை ஆம் என்று எழுப்பி அவ்வாறு அறிவார்கள் மாமன்று கண்டு மகிழ்ந்து இருந்தாரே அப்படிங்கிறாரு. புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சிவலோகம், சிவலோகத்துக்குள்ள போறது இந்த மாதிரி. அதுதான் மாமன்று. அங்கதான் வந்து பொற்சபை, சிற்சபை, எல்லா சபையும் அங்கதான் இருக்கு. அந்த மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் போறது எங்க போய் திக்குமுக்காடி இருக்காம, அதான் காரிகையாருக்கு கருணை புரிந்தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. மாரியும் கோடையும் வார்பணி தூங்க நின்று, அந்த இதுல பாடல்ல வர்ற பாடல் கடவுள் வாழ்த்துலேயும் உள்ள போயிட்டு ஒன்றும் திகைச்சு நிற்கக்கூடிய இந்த சிவாய, அதான் பாம்பாட்டி சித்தர் கூட பாடுவார். சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே இதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உள்ளே போய் நடக்கக்கூடியது இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து பாம்பு வந்து அஞ்சு தலை பாம்பு நம்மளுக்கு வந்து கவசமாக அமையக்கூடிய ஒரு அந்த இது, அந்த இதுக்கெல்லாம் வீடியோ இருக்குது. நான் பழைய திருமந்திர பாடல்கள் எல்லாம் பட் பார்த்து 3 வருஷமாக அந்த வீடியோ இருக்குது. நிறையா 140 வீடியோ என்னமோ இருக்குது, பாருங்கள். ஸோ அந்த மாதிரி பறந்து விரிந்து உள்ளே போகக்கூடிய வாயு மண்டலத்துக்குள்ளே உள்ள கபாலத்துக்குள்ள, அதான் கபாலமேந்திய நாதர். அந்த இது அதான் நம ஆகிய இந்த உடம்பு சிவம் அதாகிய இந்த உடம்பை நீக்கி உள்ள நடக்கக்கூடிய காரியம்தான் நம சிவ, இந்த தான் நம்ம எடுத்துட்டு சிவ மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேவை அப்படின்றது தான். இந்த உடம்புக்கு திருப்பி வர வேண்டாம் அப்படின்ட்டு இந்த நம தேவையில்லை, சிவ மட்டும்தான் தேவை. அப்போ தான் மோட்சம் முக்தி கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம சிவாயங்கிறது சிவாய நம என தெளிகிலரும், அதான் சிவாய அறிவார் பலர் இல்லை அப்படின்ட்டு அந்த ஆனந்தம் அந்த பாடலில் வரும். அந்த பாடல்லாம் டெஸ்கிரிப்ஷனில் போடுறேன், முடிஞ்சால் பாருங்கள். 122வது பாடலில் சிவயோகமாவது சித்த சித்து என்று தவயோகத்து உள் புக்கு தன் ஒளி தானாய் அவயோகம் சாராது அவன் பதி போக நவயோக நந்தி நமக்கு அளித்தான். 122வது பாடலே வந்துருச்சு. தவயோகத்துக்குள்ள புக்கணும், இல்லை அப்படின்னா இல்லை. 143வது பாடல். மண்ணொன்று கண்டீர் தான் சொல்லிடுறேன். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம் திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது விண்ணின்று நீர்விழின் மீண்டும் மண் ஆனால் போல எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே. பண்டம் பெய்குறை பழகி விழுந்தக்கால் உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செலார் கொண்ட விரதமும் ஞானமும் அல்லாது மண்டி அவருடன் வழி நடவாதே. அது வந்து இறந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து விரதம் இந்த மாதிரி ஞானம் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அது அடுத்த பிறவியில் தொடரும், அது உங்களை வழி நடத்தும். அதனால தான் இப்பயே சொல்கிறது, படிங்க படிங்க படிங்க. எவ்வளோ தூரம் நம்ம படிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு அது வந்து அருளையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியது. காசுக்கு பின்னாடி போக வேண்டாம், நல்ல ஆடம்பர வாழ்க்கையை தேட வேண்டாம். நம்ம முடிஞ்சிச்சு சிவாவுக்கு போச்சுன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வந்து எக்ஸாம்பிள் தான். நீங்கள் ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன், காமம் வாமம் காமம் ஓமம் நாமம் அப்படின்னா, நாமம் அப்படின்னா நிறைவு செய்தது, நிறைவு செய்யணும். அதுதான் வந்து விஸ்வ சகசிர நாமம், காயத்ரி நாமம், இந்த மாதிரி நாமம் அப்படின்னா நிறைவு செய்யக்கூடியது. இந்த நிறைவு செய்து இதுபட்ட 1559வது பாடலில் ஏன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு பாருங்க. இது வந்து இறைவன் வகுத்த நியதி, இறைவன் வகுத்த நியதி. சைவ பெருமை தனி நாயகன் தன்னை உய்ய உயிர்க்கின்ற ஒன் சுடர் நந்தியை, இந்த நந்தி ஒன் சுடர் நந்தியை மெய்ய பெருமையர்க்கு அன்பனை இன்பம் செய் வையத்தலைவனை வந்தடைந்து உய்மினே அப்படின்றார். இது எல்லா மனிதர்களுக்கும் இது சாத்தியம். இது ஒரு சமய நூல் அல்ல. சைவம் என்பது சமயம் அல்ல. நான்கு வகையான ஒளி, தாரகை ஒளி. அதுக்கு ஒரு வீடியோ பார்ப்போம். அந்த தாரகை தாரகை சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது, இஸ்லாமியர் பாடல். அது இதில் வந்து அதான் வந்து தேய்பிரையில் வந்து போயிட்டு அந்த இது வரக்கூடிய நான்கு விதமான அந்த ஒளி தான் வந்து சைவம். அந்த சைவம் தான் வந்து தற்பரம் கண்டுள்ளோர் சைவ சித்தாந்தரே அப்படின்ட்டு வரும். ஸோ இந்த இது வந்து சைவ பெருமை தனிநாயகன் தன்னை உய்ய உயிர்க்கின்ற ஒன் சுடர் நந்தியை, உய்ய உயிர்க்கின்ற ஒன் சுடர் நந்தியை மெய்ய பெருமையர்க்கு அன்பனை இன்பம் செய் வையத்தலைவனை, வையத்தலைவனை, இந்த அண்ட சராசரங்களுக்கும் உள்ள எல்லா தலைவனும் ஒரே ஒருத்தன் தான் வந்து உய்மினே அப்படின்ட்டு. ரொம்ப அற்புதமான பாடல்கள்ங்க எல்லாமே. 953 என்ன போட்டிருக்கிறாரு பார்ப்போம். அந்த இது அவ்வென்ற போதினில் உவ்வெழுத்து ஆழித்தால் உவ்வென்ற முக்தி உருகி கலந்திடும். நான் ஆனா ஊனா 8-2. மவ்வொன்றுனுள்ளே மகரம் மவ்வென்றனுள்ளே வழிபட்ட நந்தியை எவ்வனம் சொல்லுவேன் எந்த இயற்கையே. <laughs> இது நேச்சுரல், இது நேச்சுரலாக நடக்கக்கூடியது. இதுதான் இது வந்து இறைவன் அப்படின்ட்டு இவன்ட்டா. அதுக்கப்புறம் இதெல்லாம் இது நடந்துச்சுன்னா இதுதான் இயற்கையாக இருக்கக்கூடியது. இந்த இயற்கையை பற்றி நான் எப்படி சொல்கிறது அப்படின்றார். எல்லாரும் வந்து அதாவது நீரில் எழுத்தில் இவ்வுலகார் அறிவது, ஆக்சிஜன் இந்த மாதிரி இதெல்லாம் பிரித்து பிரித்து பார்த்துட்டு இருக்குது. வானில் எழுத்தொன்று கண்டு அறிவாரில்லை, யார் இவ்வெழுத்தை அறிவார்கள், ஊனில் எழுத்தை உணர்கிலர் தாமே. புரிஞ்சுக்கோங்க. காலை நடுவுற காயத்தில் அக்கரம், மாலை நடுவுற 50 மாவன, மேலை நடுவுற வேதம் விளம்பிய மூலம் நடுவுற முத்தி தந்தானே. அதான் நாவின் கீழது நல்ல எழுத்தொன்று பாவிகளத்தின் பயன் அறிவாரில்லை, ஓவியராலும் அறிய ஒண்ணாதது தேவியும் தானும் திகழ்ந்திருந்தானே. தேவியும் தானும், ஆணும் பெண்ணும், இடகலை பிங்கலை, சந்திரகலை சூரியகலை, இந்த மாதிரி அங்கே கூடியிருந்து இது வர்ற நடனம் காணலாம். அதுதான் சத்தியார் கோவிலிலே வலம் சாதிக்கிறது. சாதித்தால் மத்தியானத்திலே இந்த 3 வேளை, காலை மாலை மேலை, இந்த மாதிரி 3 வேளை தியானத்தில் இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம் அப்படின்னா சாத்தியம், இது எல்லாமே நடக்கும். ஸோ சிவாய நம அப்படின்னு சொன்னால் பலனுண்டா அப்படின்னா சும்மா ஒரு எக்ஸசைஸ் அந்த மாதிரி தான். பட் இந்த மாதிரி இந்த மாதிரி போனவங்களுக்கு தான் வந்து யோகிகள். ரொம்ப பேர் போக முடியாது. பட் இதால் பலனை நம்ம அடையலாம், முக்தி அடையலாம். வெளியில் எடுத்து சொல்லக்கூடிய பாக்கியம் வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது. பட்டு அவர் எழுதி எழுதி எடுத்து சொல்லிட்டு போயிருக்கிறார். இவ்வளவு அற்புதமான ஒரு திருமந்திர நூலை நம்ம வந்து நழுவ விடாமல் அழகா தினமும் படித்து காலை எழுந்து கருத்தறிந்து ஓதி ஞானத்தலைவனை நண்ணுவோமாக. எப்பொருள் யார் வைக்கப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே.